தூய தமிழ் பாமாலை சூட்டுவதற்கு மும்மதன் நால்வாய் ஐங்கரன் தாழ்வழுத்துவர் மிதம் என்னும் புகழ் கடவுள் எங்கள் அபிராமவல்லே நன்னும் கங்கையோடு தும்பையும் அணிந்தவர் வியக்கும் கலாமதியை நிகர்வதனமும் கருணை பொழிவிழிகளும் மின்முகில்கள் வெளிரன காட்டிய கரு கூந்தலும் சங்கை இல்லா தொழிலும் ஆங்கல்யதாரண தங்கு மணி மிடரும் சது பெரு துங்க பாசாங்குசமும் இலகு கர தளமும் அணியும் அறவும் துங்க வர்க்க முதருளும் அந்தங்களும் ஒளியும் நவமணி நூபுரம் பூண்ட செஞ்சே நாளும் புகழ்ந்துமே போற்றிகன வாழ்த்த விடைமே மங்களுத்தனின் பதியுடன் வந்தருள் மாமி செய்வனும் மகாமி சிவசாமி உமையே மகள்வாமி அபிராமிமையே உமையே அபிராமிமையே மகள்வாமி உமையே கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நடக்கும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கபடி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகளாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் மாறாத கொடையும் தொழையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொன்னரோடு கூட்டு கண்ண அலைய அழுகரி துயில மாயனது தங்கையே ஆதி கடமூரின் வாழ்மே அமுதீச குருமாக அருள்வாமி அபிராமி சந்திர ஜடாதரி குந்த சோதரி துங்க சல சுலோச்சன மாதவி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுலக்ஷணி சாற்றாங்கருணாகரி अरि वराहि समवि अमर तोदरि अमल जगसलसूत्रि अगिलात्मकणि विनोदशयन अगण्ड चिन्मय पूरी सुन्दरि निरन्दरि तुरन्दरि अरे रासुकुमारि कौमारी उत्तुङ्ग कल्याणि அந்தரி மலர் பிரமராத வேத ஒளி வளர்த்திரு கடவுரில் வாழ் வாமி சுபனியே புகழ்நாமி சிவசாமி மகள்வாமி அபிராமி மகள்வாமி அபிராமி உமையே அபிராமி அபிராமிமையே காரளக பந்தியும் பந்தி நலங்களும் கரிய புருவச் சிலைகளும் கர்ணகுண்டலமும் மதிமுக மண்டலம் நூதர் கஸ்தூரி ஒட்டும் இட்டு கூறின் திடவிழையும் அமுதமொழியும் சிறிய கோம்பையின் கனியதர குமுழிய நாசியும் குந்தணிக தந்தமும் ஓடு சோடான களம் மாரண்திருமாந்த வனமுளையும் மேகலையும் அணிநூற பாதம் வந்தினது முன்னின்ற மந்த காசமுமாக வல்வினை மாற்றுமாயையேயே ஆரமணி வானிலுரை தாரகைகள் போல நிறை ஆதி கடமோரின் வாழ்விய அமுகீச ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமி அருள்வாமியபிராமி அருள்வாமியபிராமி வாசமலர் மறுவழக பாரமும் தன்கிரண மதிமுகமும் விழிகளும் பள்ளனிகர் முளையும் ஆண் அடையும் நகை மொழிகளும் வளமுடன் கண்ண மின்ன வாசபந்தத்திடை மணகில் அங்கித்தினம் வளவழியும் எண்ணி எண்ணி பழிபாவம் இன்னதென்றியாமல் மாய பிரபஞ்ச வாழ் உண்மை என்றே ஆசை மேலிட்ட வீணாக நாய்போல் தீரன் அலல்வதெல்லாமல் உந்தன் அன்முயப்போதேனும் செம்பதன் நுதியாத அசடன் மேல் கருணை வருமோ மாசில்லா தோங்கிய குணாகரி பவானி சி வளதி வாமி சுபனேமி புகனாமி சிவசாமி மகன்பாமி அபிராமி மகள்ழ்வாமி அபிராமி உமையே மகிழ்வாமி அபிராமி உமையே மகரவார் குழல் மேலடர்ந்து குமிழ் மீதினில் மறைந்து வாழை துறந்து மை கையலை வேண்டி நின் வரம் பெற்ற வரம்பெற்ற பேர்களோ ஜெக முழுதுமொற்றை தனி கூடை கவித்து மேல் சிங்காசலத்திலொற்று செங்கோழ மனு நீதி முறைமையும் பெற்று மிகு திகிரியுலகாண்ட பின்பு முகர் முகத்தை ராவதப்பாகராகி நிறைப்பு தேழி அது போற்றியே போக தேவேந்திரன் என புகழ முன்னில் புலோமி செய்யோடும் சுகிப்பார் அகர முதலாகி வளரானந்த ரூபியே ஆதி களவூரின் வாழை மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே அருள்வாமி அபிராமியே நன்றென்று தீரென்று நவிழுமே விரலினுள் நவின்றதே உலகிலுள்ளோர் நாடுவாராதலின் நானுமே அவ்விதம் நாடினே நாடினகளும் இன்றென்று சொல்லாமல் நல்ல மொழித்துன் இதயமறியாததுண்டோ குன்றம் எல்லாம் தேவனை அளித்த குமரி மரகதவருணி கதபருணி விமலி பைரவி கருணை குளவு கிரிராசபுத்ரி மண் மிகுந்தள வளங்கள் சிறை அழிமுர வளத்திரூ கடவுரில் வாழ் பாமி சுபனேமி சிவசாமி மகள்வாமி அமிராமி உமையே மறிகடல்கள் ஏழையும் திகிரி இரு நான்கையும் மாதிரி கிரி எட்டையும் மானாகமானதையும் மாமேரு என்பதையும் ஆகூர்மமானதையும் ஒரு தாங்கி வரும் புவன நீரேழையும் கூட்டத்தையும் பூமகளையும் திகிரி மாயாடையும் கரையிற் புளியாடை உடையானையும் முறைமுறைகள் முதியவர்களாய் தெரியாத நின்னை உலகில் உள்ளவர்கள் வாழ்கறியாமல் மொழிகின்றதேத சொல்வாய் வாரிய ஆதி பாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமி ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல நாள் உலகத்து உதித்த இந்நாள் வரைக்கும் ஒழியாத கவலையால் தீராத இன்னல் கொண்டுள்ளன் கலந்து மிகவும் அருணாள் இயற்பிட்டவில் போல் இருக்குமே அடிமை பார்க்க அருணை கூர்ந்து அன்றே என சொல்லியாத அறிப்பவர்கள் உனை அன்றியிலை உண்மையாக இருநாழிகை போதும் ஏழாத நிமிடத்தில் இவ்வகில புவனத்தையும் இயற்றி அருளும் திறன் கொண்டனி ஏழையன் இனிநல் தீர்த்தருளல் அரிதோ வருணாவளூர் முதல் பரவும் இனிய புகழ் வளர்த்தி களமூரிவாள் மி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே மகிழ்வாமி அபிராமி உமையே வாடாமல் உயிரும் பயிர் தோங்கி வர அருள்மழை பொழிந்தும் இன்ப வாரிதியில் நின்னதன் இன்னதன் பெணுஞ்சிறதால் வருந்தாமலே அனைத்து கோடாமல் வளர்ச்சிச் செரும்பு முதல் குஞ்சர ஊட்ட முதலான ஜீவ கோடி கோடிகள் நமக்கு புசிக்கும் புசிப்பினை உறையாமலே கொடுத்து நீடாழின் உலகங்கள் யாவையும் ஏயமை நின்னுதிர வந்தி பூக்கும் நின்மளி அகிலங்களுக்கண்ணை என்றோதும் நீலி வாரோ ஓங்கு புகழ் ஆதி கடவுரின் வாழ்வே அமுதி பாகமகளாத சுங்கபாணி அருள்வாமி அபிராமியே என் என்னிக்கை இல்லாத துன்பங்கள் மேல் மேல் ஏறிட்டொருக்க அந்தோ எவ்விதம் முழஞ்சலி தூய் இப்போது இப்போதை எடுத்த ஜன்மம் இதனில் நன்னியல் அளவு சுகமானதொரு நாளினும் நான் அனுபவித்ததில்லை நாளெல்லாம் அறியும் இது கேட்பதே ஏன் உளமும் நன்றாய் அறிந்திருக்கும் புண்ணியம் பூர்வஜனனத்திற்கு செய்யாத புலையனானாலும் எனது பூரண கடாக்ஷவி சன்னியஞ்செய்தனது புண்மையை அகற்றி அருவாய் மன்னவர்கள் மின்னவர்கள் நீ வரோமி செய்டவரில் வாமி சுக நிலமி சுக நாமி சிவசாமி மகள்வாமி அபிராமி உமையே மகள் வாமி அபிராமியுமையே மகள்வாமி அபிராமி உமையே பல்குஞ்சரந்தொட்டு எருமு கலையானதொரு பல்லுயிர்க்கும் கல்லிடையே பட்டதீரைக்கும் அன்று பவி திடுகரும் ஐயுரு ஜீவனுக்கும் மல்குஞ்சராசர பொருளுக்கும் இமையாத மாணவ குழாத்தினுக்கும் மற்றொரு மூவர்க்கும் ஞாவக்கும் அவர் அவர் மனசளி நல்குந்தொழில் பெருமை உண்டாயிருந்தும் மிக நவனிதி உனக்கியிருந்தும் நான் ஒருவன் வறுமையில் சிறியனானால் அந்நகை புனக்கே அல்லவோ அல் கலந்தும் மனாடளவெடுக்கும் ஜோனை ஆதி கடமூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகமகநாத சுகபாணி அருள்வாமி அபிராமி வடிமை செய்த பிழையிருந்த அது போர் தனக்காக அறியாதனின் திருவுளம் இறங்கி மிகவும் பறிந்து வந்து இனி ஏனும் பாழ்வினை ஆடினி படாத வரமளித்து அண்ணா உயிர் அறிவுடன் அளித்த முதலே புரந்தரன் போதன் மாதவனாதியோர்கள் துதி புரியும் பாதாம் புங்கவி புராந்தரி புரந்தகி புராதனி புராணி திருபுவனேஸ்வரி மருந்தினும் தயந்த சொற்பை எளிவராகிய வளர்த்திரு கடவுரில் வா மாமி புகழ்ாமி சிவசாமி மகள்வாமி அபிராமி உமையே மகள்வாமி அபிராமி உமையே மகள்வாமி அபிராமி உமையே நீடு உலகங்களுக்கு ஆதாரமாய் நின்ற நித்தமாய் முத்தி வழிவாய் நியமுடன் முப்பத்தி இரண்டரம் வளர்க்கின்ற நீ மனைவியாயிருந்தும் வீடு வீடுகளோரும் ஓடி புகுந்த கால் மேசற்று லட்சியம் போய் என் தொகில் அரைக்கழிய விதியற்ற வேடமும் கொண்டு கைகோர் ஓடேந்தி நாடெங்கும் உள்ள தளந்தனின் உண்மத்தனாகியம்மா முன்கணவன் எங்கெங்கும் ஐயம் புகுந்தேங்கி உழைகின்ற வேது சொல்வாய் ஆடு கொடி மாடமிசை மாத விளை வரும் ஆதி கணூரி வாழ்வே அமுதீசர் குரு பாகம் அகநாத சுதபாணி அருள்வாமி அபிராமி அருள்வாமி அபிராமி அருள்வாமி அபிராமி வன்ஜக கொடியார்கள் நட்பு வேண்டாமலும் அருதினுக்க வேண்டினும் மறந்தும் ஓர் பொய் மொழி சொல்லாமலும் தீமையாம் வழங்கி நிறாமலும் பொறாமை தறியாமலும் மிக்க பெரியோர்கள் சொல்லும் வார்த்தை தள்ளாமலும் வெகுளியவை கொள்ளாமலும் தஞ்சமணின துபய கஞ்சன துடித்திட ரம்யேனு கருள் புரிந்து சர்வகாலமும் என்னை காத்தருளவு எண்ணினேன் சலகையயல்கள் விழியனைய செவ்வாய் நிகரு வாண்மலரும் அளத்தீரும் களமூரில் வாமி சிவனேமி புகழாமி சிவசாமி மகள்வாமி அபிராமி மகள்வாமி அபிராமி மகிழ்வாமி அபிராமி ஞானம் தழைத்து உன் சொரூபத்தை அறிகின்ற நல்லோரிட் போய் நடுவினில் இருந்து வந்தடிமையும் பூண்டவர் அவண்டும் உபதேசம் உட்கொண்டு தள்ளி எனது நானு இல்லாமலே துரத்தி ிய இருக புதைத்து நெஞ்சிருளர விளக்கேற்றியே ஆனந்தமான உண்டையன் அகத்தாமரை போதிலே வைத்து வேறே கவலை அற்று மேல் பரவசமாகி அழியாததோர் ஆனந்தவாரி ஆழ்கின்றதென்று கான் ஆதி களமூரின் வாழ்வில் அமுதீச ஒரு பாகமகளாத சுதபாணி அருள்வாமி அபிராமி அருள்வாமி அபிராமியே எனது இன்னல் இன்ன பணி என்று வேறொருவர் இசைத்திடவும் அவர்கள் கேட்டு இவ்நல் தீர்த்துள்ள தீரங்கின் அங்கி நன்மைகள் செய்யவும் எள்ளளவு முடியாது உதவாத நுண்மண்களும் அதுவன் உயரகிழபுவனங்களை கணமுடன் நடித்து முப்பத்திரண்டும் கவின் பெற செய்யும் நின்னையே கருதுணல் அடியவர்க்கு எழுது வந்த சடுதியில் காத்து ரட்சித்து ஓந்து மனதணிகளின் பாதம் நம்பினேன் வந்தருசை வள திரு கடவுரில் வாங்காள் பாமி சுபனேமி புகடாமி சிவசாமி பகிழ்வாமி அபிராமி உபையே சழதி உலகத்தினில் சராசரங்கள தாயாகினாள் எனக்கு தாயல்ல மோயான் எனது சஞ்சலம் தீர்த்தணிந்தன் மூளை சுரந்தொழுக பாலூட்டி என் முகத்தை உள் முந்தானில முருபலின் யான் குளவிளையாடல் கொண்டார் ஒரு மழை பொழிந்தங்கை கொட்டிவா என்றழைத்தே குஞ்சரமுகன் அந்த கிளையன் என்றென்னை கூறினாள் ஈனமுண்டோ அலைக்கடலிலே தோன்றும் மாறாத அமுதமே ஆதி கடவுரின் வாழ்விய அமுதீசர் ஒரு மகளாத சுகமானி அருள்வாமி அபிராமி கருணீல வடிவுமார் மாடேறி உத்தண்ட கணதண்ட வெம்பாசமும் கை கொண்டு சண்ட மாகாணன் முன் எதிர்க்க மார்கண்டன் வேறு நோக்க இருநீள கண்டனெனும் இன்பதியை உள்ளத்தில் இன்பு கொண்ட ஈசன் அவிலிங்க பிழப்பனின் தோல்வியமனை நீளமலையன நிலத்தில் அண்ணவன் விழ இறங்கு தாள உதைத்து பேசு முனி மைதனு கரு செய்ததுணதறிய பேரழுின் வண்ணமல்லவும் மனமாதண்ட மலர்வாவி கணவூரில் சிவசாமி மகள்வாமி அபிராமி உமையே கை கொண்டு முன் பத போது தன்னில் கண போது மருச்சிக்கிலே கண் போதினால் முன்முக போது தன்னை யான் கண்டு தரை சனி முன்போதில் ஒரு போதும் மன போதிலே முன்னி உண்ணாளையத்தின் முன்போது வா தமத பின் போத நிலையிலே மோசமே போய் உழன்றேன் மை போத கத்திற்கு நிகரன போது எருமை களாதேரியே மாகோர காலன் போது தம் என் மனங்கலங்கி தியங்கும் அப்போது வந்தவுள் அற்போது தந்தருள் ஆதி கள ஊரின் வாழ்விய அமுதீசன் ஒரு சுகமானி அருள்வாமி அபிராமியே மிகையும் துரத்த வெம்பினியும் துரத்த மெகுழியானதும் துரத்த விடியும் துரத்த நரை திரையும் துரத்த மிகு வேதனைகளும் துரத்த பகையும் துரத்த மஞ்சனையும் துரத்த பசி என்பதும் துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பலகாரியமும் துரத்த நகையும் துரத்த முழுவினையும் துரத்த நாளும் துரத்த வெகுமாய் நாவரண்டோடி கால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ அகில உலகங்கட்கும் ஆதார தெய்வமே ஆதி கடவுரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாக மகனாத சுகவாணி அபிராமியே சகல செல்வங்களும் மாதேவி தருவிமையகிராசதனை சத்தியமாயித்யம் உள்ளத்தில் துதிக்கும் தமரு தீரங்கி மிகவும்

நான் நீதாய் அழிக்கொண்டாதோ மகிமை வளர்த்திரு கடவுரில் வாழ் மாமி சுபனேமி புகழாமி சிவசாமி மகள்ராமி அபிராமி உமையே